அன்புள்ளம் கொண்ட Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நம்ம வந்து இந்த Play Tamilல நம்ம நிறையா விஷயங்கள் பேசிகிட்டே வந்துட்டுருக்கோம் அஸ்ட்ராலஜிக்கலாக. அப்படி பேசும்போது சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்கிறது. சுக்கிரன் வந்து நீசமடைய போகிறது. கன்னிராசியில் நீசமடையும். கன்னிராசிக்கு தான் பெயர்ச்சி ஆக போகிறது. பொதுவாக வந்து வருஷ கிரகங்கள்னு உண்டு. அந்த வருஷ கிரகங்கள்னா குரு, சனி, ராகு, கேது இதெல்லாம் வருஷ கிரகங்கள் பேர். வருஷத்துக்கு வருஷ கணக்கில் தான் அதெல்லாம் பெயர்ச்சி ஆகும். அதாவது குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம், ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு தரம், சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தரம், இப்படி வந்து பெயர்ச்சி ஆகும். இதில் இந்த மாச கிரகங்கள்னு இருக்குது. அது வந்து சூரியன், அந்த சுக்கிரன். அதெல்லாம் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு ராசிக்கு போகும். அதுதான் மாச பலன்கள் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து சுக்கிரனும் ஒரு முக்கியமான ஒரு கிரகம். குரு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு சுக்கிரன் வந்து முக்கியமாக இருக்கு. ஏன் சுக்கிரன் முக்கியம்னா, அவர் வாழ்க்கையில நமக்கு என்னென்ன செய்கிறார் அப்படின்னா வீடு, வாகனங்கள், வசதி இதெல்லாம் அள்ளி கொடுப்பார். சுக்கிர தசை அவனுக்குன்னு சொல்ற கேட்டுருக்கோம். அதெல்லாம் வசதி, எல்லாம் பொன் பொருள்கள் இதெல்லாம் செஞ்சு கொடுப்பார். வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்கள் அதெல்லாம் அவர் தான் செஞ்சு கொடுப்பார். அது மட்டும் இல்லை, கல்யாணம், களத்திரக்காரன் இல்லையா, கல்யாணம், திருமணம் அதை செஞ்சு கொடுப்பார். பல பேருக்கு புத்திர பாக்கியத்தையும் செஞ்சு கொடுக்கக்கூடியவராக இருக்கார். புத்திர பாக்கிய ஸ்தானமா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம் வந்து புத்திரஸ்தானத்துல இவர் தான் புத்திர பாக்கியத்தை அவர் அருளக்கூடியவராக இருக்கார். ஏன்னா இவர் தான் களத்திரக்காரகன். கல்யாணத்துக்கு உள்ளவங்களை வச்சு அதுதான் கல்யாணம் பண்றது எதுக்காக? குழந்தை பிறக்கிறதானே. அப்போ வந்து அதுக்கு களத்திரக்காரகனா இருந்து குழந்தை பிறக்கிறதுக்கும் இவர் தான் காரணமா நிற்கிறார். கல்யாண வாழ்க்கையில ஒற்றுமையா அதை ப்ராசஸ் பண்ணி கொண்டு போறதுக்கும் இவர் தான் காரணமா இருக்கார். அது மாதிரி கேளிக்கைகள், சினிமா, கலை, அரசியல் இதுக்கெல்லாமே ஒரு காரணமா இருக்கார். ஸோ இவருடைய காரணங்கள் வந்து நம்ம அடுக்கிண்டே போகலாம். அதே மாதிரி பேங்க்குக்கும் ஒரு காரணம், அடுக்கிண்டே போகலாம். சரி, இப்போ கடகராசிக்குன்னு பார்த்தோம்னா கடகராசி ஆல்ரெடி வந்து அஷ்டமத்து சனி நடக்கிறது. பல பேர் அஷ்டமத்து சனியில வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனா இந்த கடகராசிக்கு லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பெரிய லெவல்ல இந்த கடகராசிக்காரங்க வந்து அஷ்டம சனினால பாதிப்படையலை. ரொம்ப ரேரா அவங்களுடைய சொந்த ஜாதகத்தினால ரொம்ப 10க்கு 2 பேர்னு வச்சுங்களேன், 10க்கு 2 பேர் கஷ்டப்படுவாங்க. 8 பேர் வந்து நல்லா இருப்பாங்க. 8 நல்லா இருப்பாங்க மீன்ஸ் அப்படி இல்லை, பெரிய லெவலில் அஷ்டமச்சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கஷ்டங்கள் எதையுமே பார்க்காம இருப்பாங்க. அதுக்கு வந்து குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறது நல்ல ஒரு விஷயம். அந்த வீட்டுக்கு அதிபதியா சுக்கிரன் இருக்கிறதும் ஒரு விஷயம். இந்த சுக்கிரன் வந்து இந்த ராசிக்கு 3வது வீட்டுக்கு போறார்.
இந்த ராசிக்கு மூணாவது வீடு அப்படிங்கிறது வந்து தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் வந்து மனசுல குழப்பங்கள், சிறிய தூர பிரயாணங்கள், நமக்கு வரக்கூடிய புகழ், பேரு, நமக்கு பின்னால பேசக்கூடிய விஷயங்கள், சகோதரர்களை குறியக்கூடிய விஷயங்கள், இது மாதிரி பல விஷயங்களை வந்து மூணாவது வீடு நமக்கு குறிக்கிறது. நமக்கு உள்ளுக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு செயலை செய்யறதுக்கு உண்டான தைரியம், இங்கே வெளியில எதையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு பவர். இப்போ ஒர்க்லேயே இருக்கு, அழுதாதான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம வந்து கேட்டாதான் நடக்கும். யாரு தைரியசாலியா இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து காரியங்கள் நடந்துட்டே போகும். எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். சரி, அதை விடுவோம். இந்த இதுக்கு பார்த்தோம் அப்படின்னோம்னா மூணாவது வீட்டுக்கு போறாரு. இந்த மூணாவது வீட்டில் அந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? இவர் போறக்கூடிய வீட்டுக்கு அதிபதி வந்து புதன். பொதுவாக வந்து சந்திரனுக்கு மூணாவது வீட்டு அதிபதி புதன், 3, 12க்கு அதிபதி புதன். ஒரு விஷயம் என்னன்னா சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாது. பொதுவாக கடகராசிக்காரங்க வந்து பிஸ்னஸ்ல பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் ஆகிறவங்க ரொம்ப கம்மி. இவங்களுக்கு செவ்வாய் நன்னா இருந்தால் தான் பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. செவ்வாயோ குருவோ நல்லா இருந்தால் அவங்க பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா மேக்சிமம் பிஸ்னஸில் வந்து இவங்க ஈடுபடாமையோ இல்லை கூட்டுத்தொழிலில் ஈடுபட்டால் நல்லது. இந்த கடகராசிக்காரங்க பல பிஸ்னஸில் இது பண்ணி பிஸ்னஸில் வந்து மற்றவங்களை நம்பி பண்ணி அதுலேருந்து ஏமாந்து வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரம் இருக்கு. ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா புதனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. ஆனால் அந்த புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் இதில் தான் வருது. அதனால பொதுவாக ஆயில்ய நட்சத்திரக்காரங்கெல்லாம் கஷ்டப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம் இல்லையா, அதில் அதே மாதிரி சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. அதனால பூச நட்சத்திரக்காரங்களும் சிறு வயசுலாம் கஷ்டப்பட்டு வயசு அவங்க பெரியவங்களை ஆக ஆக தான் அவங்க நல்லா இருப்பாங்க. அதையும் நம்ம பார்க்க முடியாது. கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் தான் ஓரளவு தேவலான்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த 24 25 நாட்கள், அதுக்கு 24 25 நாட்களுக்கு ஒரு தரம் sukran peyarchi அடைகிறார். இந்த இப்போ பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு 26/8/2024 திங்கட்கிழமை காலம்பர 11:30 மணிக்கு சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து 2ஆம் பாதம் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இப்போ அங்கே வந்து எவ்வளோ நாள் இருக்காரு? அங்கே வந்து 19/9/2024 புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அவர் கன்னியில் இருக்கார். 19/9 அன்னைக்கு தான் அவர் வந்து துலா ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் அவர் வந்து 26/8லேருந்து 3/9 வரைக்கும் உத்திராட நட்சத்திரத்திலையும், 3/9லேருந்து 14/9 வரைக்கும் ஹஸ்த நட்சத்திரத்திலையும், 14/9லேருந்து 19/9 வரைக்கும் சித்திர நட்சத்திரத்திலையும் அவர் பயணிக்கிறார். அவர் பயணிக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்கள் பார்த்தா, ஒன்று சூரியனுடைய நட்சத்திரம், ஒன்று சந்திரனுடைய நட்சத்திரம், ஒன்று செவ்வாயோட நட்சத்திரம். ஸோ இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது, அதாவது 26/8லேருந்து 3/9 வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு வீட்டில் பணங்காசு விஷயத்தில், மற்றவங்கள்ட்ட பேச்சு வழக்கில் இதிலெல்லாம் வந்து நல்ல ஒரு ஒரு இனிமையான ஒரு சூழ்நிலை நிலவரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மூணாம் இடம்ன்றது ஒரு பக்கம் பார்த்தோன்னா மறைவு ஸ்தானமும் ஆறுது. அதனால இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மூணாவது வீட்டில் அவர் பலன் தருவாரா அப்படின்றத பார்க்கும்பொழுது அவர் வந்து ரொம்ப கொஞ்சமான அதை பிரச்சனைகள் இல்லாத ஒரு பலனை கொடுப்பார். பணங்காசு விஷயத்திலையும் வீடுகள் சம்பந்தப்பட்ட இடங்கள்லையும். இன்னொன்று பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அவர் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். இவங்களுக்கு அஷ்டம சனி ஆல்ரெடி ஓடின்னு இருக்கு. இதில் மூணாவது வீட்டில் சுக்கிரன் வேற. இந்த சுக்கிரன் வந்து இந்த ராசிக்கு 4, 11க்கு அதிபதி வேற. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு வாகனங்கள், வீடு இது மாதிரி சந்தர்ப்பங்களில் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி போகிறது வாய்ப்புகள் இருக்கு. பல பேருக்கு கோர்ட்டு கேஸு வழக்குகளில் காரியங்கள் தள்ளி போகிறோம், அடுத்த வாய்தா வாங்கி தள்ளி போயிட்டு இருக்கும். ரிசல்ட் கிடைக்கிற லெவலில் வந்தால் கூட கைக்கு வராது. ஸோ இந்த ஒரு மாதம் மட்டும் அவங்க பொறுமையாக காக்கணும். ஆயில நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னா கூட புதன் வந்து இந்த ராசியில கடகராசியில தான் புதனும் இருக்கார். ஸோ இந்த ராசியில இருக்கக்கூடிய ஆயில நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய புதன் அவருடைய வீட்டில தான் சுக்கிரன் இருக்கார். இருந்தாலும் மூணாவது வீடுன்றதுனால ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கிறதுக்கும், அவங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் அது மாதிரி இருக்கிறதுக்கும், ஒரு சில பேருக்கு வந்து கெட்ட பேர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால பொதுவாக வந்து இந்த கடகராசிக்காரங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி விஷயங்களை தள்ளி போடுறது நல்லது. இந்த 24 நாளைக்கு என்னப்பா எல்லாத்துக்கும் தள்ளி போட்டு தள்ளி போட்டுன்னு சொல்ற அப்படின்னா அப்படி இல்லை. இந்த இவங்களுக்கு நடக்க இது மட்டும் கிடையாது, நான் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி சொல்றேன். இப்போ வந்து நடக்கக்கூடியதுல அஷ்டமச்சனி வேறு நடக்கிறது. அப்போ சுக்கிரன் வந்து மோசமா, அது அவர் நீசமா இருக்கார். அவர் வந்து இருக்கிறதுலே பலம் குன்றி இருக்கார். அப்போ வந்து இந்த காரியங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டோம்னா நமக்கு நல்லது.
இது ரொம்ப நாள் இல்லை, 24 நாள் தானே தள்ளி அதுக்கு அடுத்த ஒரு ஆட்சியாக போறாரு. ஸோ இதை புரிஞ்சுட்டு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போடுறது மிக மிக நல்லது அப்படின்றத என்னுடைய அபிப்பிராயம். அதனால வந்து நீங்க அந்த மாதிரி வந்து இதெல்லாம் தள்ளி போட்டோம்னா அடுத்த மாசம் வந்து அந்த காரியங்கள்லாம் செஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த கடகராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து அருகில இருக்கக்கூடிய கோயில்ல போய் அம்பாளுக்கு விளக்கேத்துறது, அது மாதிரி நவகிரகங்களை சுத்தி வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனுக்கு மொச்சையை வச்சு ஒரு வெள்ளை மலர்கள் நான் கூட மல்லி முல்லின்னு வாசனை மலர்களால சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்றது, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து நல்ல பலன்களை அவங்கள தேடி கொண்டு வந்து கொடுக்கும். இதனால வாழ்க்கையில இந்த 25 நாள் அதுக்காக சும்மா உட்காரலாம். நீங்க எப்பவும் என்ன செய்றீங்களோ செஞ்சுட்டே வாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனுக்கு போய் பண்ணுங்க, பெரிய பாதிப்பு இல்லாம இந்த 25 நாள் போயிடும். இல்லாட்டி நம்ம என்னைக்கோ செஞ்சதுக்கு இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு இந்த காலகட்டத்துல நம்ம அதை அனுபவிக்கணும் வந்துடும். அதுக்காக தான் இந்த காலகட்டத்தில் நம்ம சுக்கிரனுக்கு போக சொல்றோம். நவகிரகத்துல சுக்கிரனை வணங்குங்க, இல்லை பக்கத்துல இருக்கிற அம்பாளை வணங்குங்க, இது மாதிரிலாம் பண்ண வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் பண்றது மிக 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 நல்ல பலன்களை உங்களை தேடி கொண்டு வந்து தரும். பொதுவாக கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்தை நடக்கிறது. லாபஸ்தானத்துல குரு இருந்தா கூட இப்ப லாபம் கைக்கு வராது. உங்களுக்கு உத்தியோகத்துல இருந்தா கூட ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா அது டிலே ஆகும். யாராவது கம்பெனி மாறலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த டயத்துல மாறிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுவும் டிலே ஆகும். வேற இன்டர்வியூ அட்டன் பண்ண ரிசல்ட்டே வரல சொல்லுவீங்க. இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அடுத்த இதில் வந்து அந்த சுக்கிரன் அங்கே போயிடுறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் இந்த 24 நாள் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் விஷயங்களை தள்ளி போட்டு அதுக்கு அடுத்த மாதத்துல பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறது மிக நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.